Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஃபெர்டிலைசர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பாகற்காயில் வந்து பிஞ்சு வெம்புற பிரச்சனை, பழங்கள் வந்து சின்னதுலேயே காய்கள் வந்து வெம்புற பிரச்சனை, இதெல்லாம் சரியாகிறதுக்கு நம்ம போரான் சத்து ஒன்று கொடுக்க போகிறோங்க. இது வந்து எருக்கை இலை, எருக்கை இலையோடு சேர்த்து வந்து நான் ஆலிவேராவும் சேர்த்து கட் பண்ணி போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. இயற்கையில் வந்து நீங்கள் பூவோடு மொட்டோடு அப்படியே இலையோடு பறிச்சுட்டு வந்து அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பத்து நாள் வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடலாம். பத்து நாள் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சர்ப்ரைஸுங்க, சர்ப்ரைஸ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ யாரெல்லாம் புதுசாக பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் முழுமையாக வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இங்கே வந்து நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதாங்க சீசன் இப்போ ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்று சின்ன சின்னதாக முட்டு வச்சிருக்கு. ஏற்கனவே போன வருஷம் இதுக்கு முன்னாடி காய்ச்சது வந்து ஒன்று வந்து நல்லா முழுமையாக பெருசாக இருக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இதுவாகிடுச்சு, அழுகி போயிடுச்சு அது மழையில். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து நாள் கழித்து நம்ம நான் வந்து இது திறந்து பார்க்குறேங்க. இந்த அளவுக்கு மக்கியிருக்கு பாருங்கள். நம்ம ஊற வைக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கியிருக்குன்னு. சுத்தமாக ஒன்றுமே தெரியல பாருங்கள். நல்லா பிளாக்காக பிளாக் கலரில் ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்துக்கலாம். ஏற்கனவே தண்ணி கலந்துருக்கேன், நிறையா தான் தண்ணி கலந்து வச்சுருந்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம செடிங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் இதுக்கு வாட்டர் ஆப்பிளுக்கு கொடுக்குறாங்க. வாட்டர் ஆப்பிள் வந்து நிறைய பூ வச்சுருந்தது, இப்போ வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தேன், அதில் பின் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை கொடுத்தோம்னா பிஞ்சில் வெம்பாமல் நல்லா காய்கள் வந்து பெருசாக வரும். வாட்டர் ஆப்பிள் கொடுத்துக்கலாம். அப்புறம் செம்பருத்தி இருக்குது, அதுக்கும் பூச்செடிகளும் கொடுக்கலாம். இது வந்து காரமணிங்க, சிவப்பு காரமணி. அப்புறம் வெண்டைக்காய், அதுக்கும் கொடுத்துக்கலாம். இங்கே பச்சை மிளகா இருக்குது, அதுவுமே ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள் செடி, அதுக்கும் கொடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பூச்செடி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் நான் பாகற்காய் செடி. பாகற்காய் செடிக்கு வந்து இலைகள்லாம் ஒரு மாதிரி பழுத்து போயிடுச்சு பாருங்கள். இது கொடுக்கும்போது எல்லாமே எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். பூக்கள் கொட்டுற பிரச்சனை, பிஞ்சில் வெம்புறது எல்லாமே எல்லா பிரச்சனையுமே நல்லா சரியாயிடும். காய்களும் நல்லா திரட்சியாக பெருசாக கிடைக்கும் நம்மளுக்கு. இதுக்கும் ஊற்றிக்கலாம். அப்புறம் சப்போட்டா மரத்துலேயும் கொஞ்சம் பிஞ்சு கொட்டுற பிரச்சனை இருக்குது, காய்கள் வந்து பெருசாக மாட்டேங்குது. இப்போ அதுக்கும் கொடுத்துக்கலாம் சப்போட்டா மரத்துக்கும். சப்போட்டா மரம் மேலே தாங்க நான் படர்த்தி விட்டுருக்கேன் இந்த பாகற்காய் கொடியை, நல்லா படர்ந்து போயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.